இதில் அத்தனை பேர் ஆண்கள் வந்து இதில் வந்து கோயில் கும்பிடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க. இதுதான் எங்களுதுலேயே வந்து முக்கியமான விசேஷம். இதுதான்.
இது நியூ இயர் அப்படின்னு சொல்றாங்க.
நியூ இயர் பண்டிகை மாதிரி. எங்களது அதுதான் கல்யாணம்னு சொல்லுவாங்க. நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நாங்கள் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் 6 மாசத்துல தான் வளகாப்பு மாதிரி எல்லாத்துக்குமே சொல்லி பத்திரிக்கை எல்லாம் அடித்து எல்லாருமே செஞ்சு அப்போ தான் கிராண்டாக கொண்டாடுவோம். இல்லை, இதுவும் எங்களுடைய கலாச்சாரம் தான். இது மாப்பிள்ளை பொண்ணும் கூட இப்போ கல்யாணத்துக்கு கூட இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவாங்க. முடி வந்து இப்படி ஹேரு கேர்ள் தான் பண்ணி போடுவாங்க. கொத்தமல்லி இந்த மாதிரி வந்து போட்டு சட்னி பண்ணுவாங்க. உருண்டை சாப்பாடு மாதிரி பண்ணிவிட்டு அதில் சட்னி போட்டு அதில் வெண்ணெய் போட்டு சாப்பிடுவோம். எங்களில் வந்து ஃபஸ்ட்டுலாம் படிக்கவே விட மாட்டாங்க. பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி அவ்வளோ படிக்கவே மாட்டாங்க. இப்போ இருக்கிற அத்தனை பேருமே படிக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட கலாச்சாரமும் விடுறதில்ல, ஆனால் படிப்பும் விடுறதில்ல. எல்லாருமே படிக்கிறாங்க, பெரிய நிலைமையில இருக்காங்க. இப்போ எங்களுதுலேயே இப்போ எங்களதுல கிளன்மார்க்கில் வந்து இப்போது கோயில் பார்த்தீங்கன்னா எப்போ எந்த நாளுமே கோயில் சாத்த மாட்டோம்.
யாரா?
எப்போவுமே ஒவ்வொரு பூசாரி இருப்பாங்க, மாற்றி மாற்றி இருப்பாங்க.
ம் ம் ம்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Classmate வெற்றி நடை போடுகிறது.
ஹாய் அக்கா, உங்க பேரு?
ஹாய், என் பேர் வித்யாசன்.
ஓகே, இன்னைக்கு ஒரு ஃபெஸ்டிவலாக கலகலன்னு இருக்கு. ஸோ என்ன மாதிரி ஃபெஸ்டிவல், இங்கே என்ன நடக்குது?
இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிசம்பர் மாதத்துல நடக்கும். இது வந்து அத்தனை பேருமே ஒரு இடத்துல சேர்ந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து இது வந்து இந்த மந்து தான் பெரிய மந்து. எல்லா மந்தை விட இதுதான் பெரிய மந்து. இதில் அத்தனை பேரும் ஆண்கள் வந்து இதில் வந்து கோயில் கும்பிடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க. இதுதான் எங்களுதுலேயே வந்து முக்கியமான விசேஷம். இதுதான்.
இது நியூ இயர் அப்படின்னு சொல்றாங்க.
நியூ இயர் பண்டிகை மாதிரி எங்களுது அத்தனை பேர் வந்து நியூ இயருக்கு முன்னாடியே இது வந்து நாங்கள் கும்பிட்டு செலிப்ரேட் பண்ணிடுவோம். எங்களுக்கு இதுதான் புது வருஷம்.
இங்க இன்னையிலேருந்து தான் புது வருஷம் ஆரம்பிக்குது. இதுல குஸ்தி லைக் அந்த கல்லு தூக்குறாங்கல்ல, அது என்னது?
எங்களுடைய கலாச்சாரம் அதுதான்.
ஓகே.
கலாச்சாரம் வந்து எல்லாருமே கல் தூக்குறோம். இந்த வயசு வந்துட்டாக்கா எல்லாரும் கல் தூக்கணுங்கிறது என்னுடைய கலாச்சாரம்.
ம்.
எல்லாருமே அது கண்டிப்பாக தூக்குவாங்க.
ஓகே. இங்க மேரேஜ் அப்போ, இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு சம்பிரதாயம் மாதிரி, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சம்பிரதாயம் மாதிரி சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் விரிவா சொல்றீங்களா?
எங்களில் ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து நிச்சயம் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எங்களில் அதுதான் கல்யாணம்னு சொல்லுவாங்க. நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நாங்கள் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் 6 மாதத்துல தான் வளகாப்பு மாதிரி எல்லாத்துக்குமே சொல்லி பத்திரிக்கை எல்லாம் அடித்து எல்லாருமே செஞ்சு அப்போ தான் கிராண்டாக கொண்டாடுவோம். இல்லை, ஒரு மரத்துக்கு அடியில், நாக மரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மரத்துக்கு அடியில் வச்சு விளக்கேற்றி மாப்பிள்ளை வந்து வில்லு எடுத்துகிட்டு வந்து இந்த சாஸ்திரம் பண்ணி எங்களுக்கு வில்லு தான் கொடுப்பாங்க.
ஓ, வில்லு.
வில்லு அம்பு தான் கொடுப்பாங்க.
ஆசீர்வாதம் வந்து மத்த இடத்துல கையில பண்றாங்க, இந்த இடத்துல ஒரு டிஃப்ரெண்டா கால்ல பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா?
எங்களுடைய கலாச்சாரமே அதுதான். ஆதி காலத்துலேருந்தே அத்தனை பேருமே காலில் எங்கேயாச்சும் போயிட்டு நாங்கள் வந்தால் கூட அவங்கள காலில் தான் ஆசீர்வாதம் வாங்குவோம்.
இந்த கோயில் வந்து கோயில் யாரு உருவாக்குனாங்களா, இல்லாட்டினா எந்த மாதிரி உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி தெளிவா சொல்றீங்களா?
எப்படி நடந்துகிட்டே இருக்கோ அதையே நாங்கள் கடைப்பிடிச்சிட்டே வரோம்.
ம். ஓகே. இப்போ ஆனா அங்க பெண்கள் போகக்கூடாது,
எங்களுடைய லேடிஸ் நான் அலோடே இல்லை அங்கே போகிறோம்.
இன்ன வரைக்குமே பசங்க மட்டும் தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், பசங்க மட்டும்தான்.
ஓகே.
நாங்கள் வெளியே நின்று தான் சாமி கும்பிடுவோம்.
இப்போ தோடா மட்டும் இல்லாம வேற கம்யூனிட்டி பீப்புள்ஸும் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. என்னென்ன கம்யூனிட்டி பீப்புள்ஸ்லாம் இங்க இருக்காங்க? ம்.
தோடாஸு, கொதுவாஸு, பனியார், இருளர், குறும்பர் அப்படின்ட்டு 6-7 வகை இருக்காங்க.
ம். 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 இந்த தோடா மக்கள் எல்லாருமே நீங்க இந்த மாதிரி கிளாத்ஸ் போட்டிருக்கீங்க. இது எதை குறிக்குது? இல்லாட்டினா இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே பழக்கமா இல்ல புதுசா வந்த?
இல்லை, இது ஃபஸ்ட்லேருந்து எங்களுடைய கல்யாணத்துக்கு கூட இதுதான் போடுவோம். மாப்பிள்ளை பொண்ணும் கூட இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் போடுவாங்க. எல்லாருமே இதை தான் போடுவோம்.
அதுக்கப்புறம் உங்க ஹேர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு டிஃப்ரெண்டா கேர்ள் மாதிரி பண்ணியிருக்கீங்க. ஸோ அது வந்து எதுக்காக ஃபாலோ பண்றது?
இதுவும் எங்களுடைய கலாச்சாரம் தான். இது மாப்பிள்ளை பொண்ணும் கூட இப்போ கல்யாணத்துக்கு கூட இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவாங்க. முடி வந்து இப்படி ஹேரு கேர்ள் தான் பண்ணி போடுவாங்க எல்லாருமே. நாங்களும் இப்போ கல்யாணத்துலலாம் கண்டிப்பாக கம்பல்சரி அதை தான் போட்டாகணும்.
இப்போ சில பேர்த்த கேட்கும்போது, இல்லை நீங்களே சொல்லியிருந்தீங்க, இது கிளாத்தை வந்து வேற ஒரு இடத்துல இருந்து இம்போர்ட் பண்ணி தான் நீங்க நஞ்சு வெளியில கொடுக்குற மாதிரியா? ஸோ அதை பத்தி ப்ரீஃபாக சொல்லுங்களேன்.
இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போது இது வந்து திருப்பூர் கடையில் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து இது ஃபுல்லாகவே இது ப்ளைனாக தான் இருக்கும். இந்த கரை இருக்கும், இந்த கரை மட்டும் தான் இருக்கும். இது ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும். நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இது ஃபுல்லாக நாங்கள் எம்ப்ராய்டரி பண்ணுவோம். இது ஃபுல்லாகவே நாங்கள் இதை போட்டு இதை வெளியே கொடுக்குறோம்.
இது பேர் ஷால்.
இது மாதிரியா வேற வேற என்ன திங்ஸ்லாம் பண்றீங்க?
செல் கவர் இது.
ஆ, ஓகே.
இது செல் கவர். இது பிளைனாகவே இருக்கும், துணி இருக்கும்.
ம்.
இதில் நாங்கள் தைச்சிட்டு அப்புறம் டைலரில் கொண்டு போய் கொடுத்து இப்படி ஸ்டிச் பண்ணுவோம்.
ஆ.
இப்போ எல்லாரும் இப்படி தான் விரும்புகிறாங்க. அதனால
இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வெளியில காஸ்டான திங்ஸு, ரொம்ப காஸ்ட்ல.
இது ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ்.
ஆ.
ஏன்னா நாங்கள் இது துணி வாங்குறதுக்கு தனியாக ரேட்டு, நூலுக்கு தனியாக ரேட்டு, நாங்கள் தைக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ரேட்டு, அப்புறம் ஸ்டிச்சிங்க்கு தனியாக ரேட்டு வரும்.
ம். ம். ம்.
எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இது மணி பர்ஸு தைச்சி நாங்கள் இது தைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். நூல் எண்ணி தைக்கணும்.
ஆனா ரொம்ப அழகா இருக்கு.
ஆ,
ஒரு
இது சுருக்கு பை பவுச்சு. இது சைட் பேக்கு. இது சைட் பேக்கு.
டிஃப்ரெண்டா இல்ல
சைட் பேக்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு எல்லாமே.
இது குஷன் கவர் இருக்குது, வந்து டேபிள் மேட் இருக்குது, பெட் கவர் இருக்குது.
ஆ. ஓகே.
எல்லாத்தையுமே இப்போ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாமே இப்போ நாங்கள் ஸ்டிச் அத்தனையுமே.
வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே பண்ணிருவீங்க நீங்க. ஓகே அக்கா.
இப்போ எல்லாரும் இப்படி தான் விரும்புகிறாங்க.
ம். ஆமா, கண்டிப்பா. ஆமா.
அதனால
ஓ, நீங்களும் ஃபேஷனுக்கு ஏத்த மாதிரியா நீங்களும் ட்ரெண்ட் ஆகி இது வந்து சேல் இங்கே தானா? இதை தாண்டி வெளியில எங்கேயாவது சேல் தரீங்களா?
இங்கேயே மட்டும்தான், வெளியெல்லாம் இல்லை.
இங்க வெளியில எங்கேயும் தரதில்ல.
இப்போ எங்கள் ஊருக்கு வரவங்ககிட்ட சேல்ஸ் பண்ணுவோம்.
ம்.
இப்போது எங்களுக்கு ஊட்டியில் எம்ப்ராய்டரி சென்டர் இருக்குது, அங்கே துணி கொடுப்பாங்க, நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுப்போம்.
ம். ம். ஆ. ஓகே. அந்த கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வந்து சில பேர் பர்ச்சேஸ் பண்ணி வெளியில விற்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதா?
அந்த மாதிரி இது இல்லை எங்களுக்குள்ளேயே தான்.
ஆ, ஓகே ஓகே. இங்க உள்ள மட்டும்தான் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
உள்ளே.
ஃபுட் கல்ச்சர்லாம் எப்படி ஃபாலோ பண்றீங்க?
இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு முன்னோர்கள் எல்லாம் இப்போது எப்படின்னா வரமிளகா, கொத்தமல்லி இந்த மாதிரி வந்து போட்டு சட்னி பண்ணுவாங்க.
ம்.
எல்லோரும் வந்து சட்னி பண்ணுவாங்க.
ம்.
சாப்பாடு வந்து அரிசி போட்டுட்டு அதில் மோர் ஊற்றி அதை ஃபுல்லாக வேக வச்சுட்டு அதுக்கு வந்து நல்லா கிண்டுவாங்க.
ம். ம். ம்.
உருண்டை சாப்பாடு மாதிரி பண்ணிவிட்டு அதில் சட்னி போட்டு அதில் வெண்ணெய் போட்டு சாப்பிடுவோம்.
ஓ, இது இங்க வித்தியாசமான சாப்பாடுனா இது ஒண்ணு.
ஆ ஆ
வேற ஏதாவது இங்க ஒரு ஃபேமஸான ஃபுட் அப்படின்னு இருக்குல்ல, அது ஏதாவது?
பால் சோறு பண்ணுவோம். இப்போ இங்கே ஃபேமஸ் வந்து இதுதான். இப்போ இந்த ஃபங்க்ஷன்லலாம் நாங்கள் இப்போது எதுவுமே சாப்பாடு செய்ய மாட்டோம், பால் சோறு தான் செய்வோம்.
பால் சோறு செய்யறதுக்கு ப்ரொசீஜர் சொல்லுங்க.
அரிசி போட்டுருவோம். போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அதில் வெல்லம் போடுவோம்.
ம். ம்.
வெல்லம் போட்டு பால் ஊற்றிட்டு அதை நல்லா கடைவோம்.
ம்.
கடைஞ்சிட்டே இருக்கணும்.
ம்.
ஃபுல்லாகவே கடைஞ்சிட்டு அதை வந்து எல்லாத்துக்கும் அதை தான் கொடுப்போம்.
ம். பால் சோறு ஃபங்க்ஷன் அப்போ மட்டுமா, இல்லாட்டினா வீட்டில்?
வீட்டில் இப்போது யாராச்சும் கெஸ்ட் வந்தாக்கா அதுதான் செய்வோம்.
ம்.
எல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் அதுதான் கொடுத்து பழக்கிருக்கோம்.
ம்.
அதனால ஒவ்வொரு வேளைக்கு அதை கொடுப்போம்.
இப்போ பெண்கள் எல்லாம் வந்து ஒரு மெச்சூர்ட் ஆகி பெரிய பொண்ணு ஆவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் சம்பிரதாயம் எந்த மாதிரி இருக்கும்? டிஃப்ரெண்ட்டாக ஃபாலோ பண்ணுவீங்களா, இல்லாட்டினா நார்மலாக அதுவும்?
அதெல்லாம் இப்போ ஒரே மாதிரி தான் பண்ணுவோம்.
ம்.
அதுக்குன்ட்டு தனியாக இப்போ தமிழ் ஆளுங்கெல்லாம் சீரெல்லாம் செய்வாங்க.
செஞ்சுட்டு ஒரு 12 நாள் 10 நாள் உள்ளே இருக்கிறணும்னு சொல்லுவாங்க, வெளியில போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படி செய்வாங்க. எங்களில் அப்படி தான்.
ஆ.
அமாவாசை முடிகிற வரைக்கும் வெளியே அனுப்ப மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே தான் வைப்போம்.
ம். ம்.
இப்போ அது அந்த டைமில் ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் கொடுத்து பார்த்துக்குவோம்.
மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஈஸியாக பக்கத்தில் எல்லாத்துக்குமே ஸ்கூல் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, படித்து நல்ல நிலமையில இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற பசங்களுக்கு ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் எல்லாமே அவங்க வெளியில் போய் தான் படிக்கணும்.
அந்த மாதிரி படித்து முன்னேறின பசங்க எத்தனை பேர்? அதே மாதிரி எப்படிலாம் அவங்க முன்னேறி போயிருக்காங்க வேற ஒரு லெவலுக்கு?
எங்களுதுல வந்து ஃபர்ஸ்ட்டுலாம் படிக்கவே விட மாட்டாங்க.
ம்.
பெண்களானாலும் சரி, ஆண்களானாலும் சரி அவ்வளோ படிக்கவே மாட்டாங்க.
ம்.
இப்போ இருக்கிற அத்தனை பேருமே படிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களோட கலாச்சாரமும் விடுறதில்ல, ஆனா படிப்பும் விடுறதில்ல. எல்லாருமே படிக்கிறாங்க, பெரிய நிலைமையில இருக்காங்க. இப்போ எங்களுதுலயே அத்தனை பேரும் டாக்டர் இருக்காங்க, வக்கீல் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, அப்புறம் போலீஸா இருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாருமே இப்போ வேலையில இருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்ல எல்லாத்துக்கும் இருக்காங்க. எல்லாருமே படிச்சு நல்ல நிலைமையில இருக்காங்க.
உங்க வீட்டு சைடு சொல்லுங்க. உங்க வீட்டு சைடு எப்படி, என்ன மாதிரியா உங்க வீட்டு யாரு?
இப்போ எங்களுதுல கிளன்மார்க்கில் வந்து இப்போ கோயில் பார்த்தீங்கன்னா, எப்போ எந்த நாளுமே கோயில் சாத்த மாட்டோம். எப்போவுமே ஒரு பூசாரி இருப்பாங்க, மாற்றி மாற்றி இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதில் ஒரு நாளுமே கோயில் சாத்தி இருக்க மாட்டோம்.
ம்.
ஆனால் அங்கே இருக்கிற பசங்க எல்லாமே மாற்றி மாற்றி கோயிலில் போய் பூசாரி ஆகிட்டு வெளியே வருவாங்க.
ம்.
ஆனால் அதே சமயம் படிக்கிறதுலையும் எல்லாரும் நல்லா படித்து நல்ல நிலைமையில.
ரெண்டு சைடுமே அவங்க பாத்துக்கிறாங்க.
ம்.
ஓகே. இப்போ இந்த கோயிலை மெயின்டைன் பண்றதுன்னு வந்து யாரு?
அப்படின்ட்டு இல்லை, 2 வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு குடும்பத்துக்கு எருமை வரும்.
ம்.
அந்த டைமில் எல்லாருமே கரெக்டாக பார்த்துக்குவாங்க.
ஓகே. இப்போ கோயில் கிட்ட இருக்கிற வீடுகள் நான் என்ன நினைச்சேன்னா நீங்க தான் பாத்துக்குப்பீங்க அப்படின்னு நினைச்சோம்.
ம்.
பொதுவா எல்லாரும் பாத்துப்பாங்களா, இல்லாட்டினா நீங்க மட்டும் ஒரு பர்டிகுலரா ஒரு ஹெட் மட்டும்?
எல்லாருமே பார்த்துக்குவாங்க. பொதுவாகவே எல்லாருமே பார்த்துக்குவாங்க.
ஓகே. ஓகே.
கோயிலுனாப்ப எல்லாத்துக்கும் எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்துக்குவாங்க.
ம்.
ம்.
ஓகேக்கா, thank you.
Welcome.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Classmate வெற்றி நடை போடுகிறது.